Ekadashi Mahatmyam. ஆவணி மாசம் கிருஷ்ண ஏகாதசி, அதுக்கு காமிதை அப்படின்னு பேர். ஆவணி மாசம் கிருஷ்ண ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் இருந்து துளசி தளத்தினால பகவானை பூஜித்து தீபதானம் பண்ணணுமா. தீபதானம், அந்தணர்களுக்கு விளக்கு அதுல எண்ணெய் விட்டு நெய் விட்டு திரி ஏத்தி தீபம் எரிஞ்சும் போது அப்படியே அந்த விளக்கை எடுத்து அவருக்கு தானமா கொடுத்தா நமக்கு நல்ல ஞானம் உண்டாகும், சிறந்த ஞானம் உண்டாகும் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது ஆவணி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆவணி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு புத்திரதா அப்படின்னு பேர். புத்திரதா ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த ஏகாதசி விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டித்து துவாதசி அன்னைக்கு ததியாராதனம் பண்ணினோம்னா புத்திரன் சம்பவிப்பானாம். ஆவணி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு புத்திரதா அப்படின்னு பேர். துவாபர யுகத்துல மாஹிஷ்மதி அப்படின்னு ஒரு பட்டணம். அந்த பட்டணத்துல மகிஜித்து அப்படின்னு ஒரு வேதியர் இருந்தார், ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் போனது. எதனால புத்திர பாக்கியம் இல்லாமல் போனது அப்படின்னு ஒரு ரிஷியினிடத்துல போய் கேட்கிறார். லோமசர் அப்படிங்கிற ரிஷி அவர் பார்த்து சொல்றார், எதனால உனக்கு புத்திரன் இல்லாம போச்சு அப்படின்னா, முற்பிறவியில உனக்கு தீர்த்த தாகம் ஏற்பட்டது. அப்போ ஒரு தடாகத்துல தீர்த்தத்தை சாப்பிடணுங்கிறதுக்காக நீ போனாய். அப்படி தீர்த்தம் பருகும்போ பருகணும்னு போகும்போது அங்க உன்னை போலவே ஒரு தீர்த்த தாகத்தோட ஒரு பசுமாடு ஓடி வந்தது. ஆனா நீ தடியினால பசுமாடு தீர்த்தம் பருகாம அதை அடித்து அந்த பசுமாட்டை விரட்டி விட்டாய்.
தீர்த்தம் கொடுக்காம அந்த பசுமாட்டை அடித்து விரட்டினாயே, அதனுடைய பலன்தான் இந்த பிறவியில உனக்கு புத்திரன் இல்லாமல் இருக்கிறது. புத்திரன் இல்லாம இருக்கா இருந்தா அப்போ பசுமாட்டுக்கு சேவை பண்ணினா புத்திரன் கிடைப்பானாம். திலீபன் அப்படின்னு ஒரு ராஜா, அவன் பார்த்து புத்திரன் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அப்போ வசிஷ்டர் பார்த்து, என்னுடைய ஆசிரமத்துல கோமாதா, அந்த பசுவுக்கு நீ சேவை புரிவாய் அப்படின்னு சொன்னார். அதனால பசுவுக்கு சேவை புரிந்தான். ஒரு நாள் அந்த பசுவை கொல்லணுங்கிறதுக்காக ஒரு புலி அப்படியே பாஞ்சு வர்றது. அப்போ பசுவை விட்டுட்டு என்ன விழுங்கி விடுவாய் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த புலி பார்த்து, நீ எப்பேற்பட்ட ராஜா, உங்ககிட்ட செல்வம் இருக்கு, மந்திரிமார்கள் இருக்கிறார்கள், சேனாபதி இருக்கிறார்கள், ஒரு பசுவுக்காக இவ்வளோ பெரிய ராஜா தன்னுடைய உயிரை விடுவானா அப்படின்னு கேட்க, எத்தனை செல்வமா இருந்தாலும் சரி இந்த பசுவை காப்பதுதான் என்னுடைய பணி அப்படின்னு சொன்னான். உன்னை விழுங்கிடுவேன் அப்படின்னு சொன்னது அதே போல பாஞ்சு விழுங்க வந்தது. அவனுடைய கழுத்துல மாலையாக வந்து விழுந்தது. அப்புறம் அந்த பசுவை அழைச்சிண்டு போய், நந்தினி பசுவை அழைச்சிண்டு போய் வசிஷ்டர் இடத்துல நடந்ததை சொன்னான். அதுக்கப்புறம் வசிஷ்டர் ஆசீர்வாதம் பண்ணினார், நந்தினியும் ஆசீர்வாதம் பண்ணியது. அதனால திலீபனுக்கு புத்திரன் பிறந்தது. அதனால பசுவுக்கு சேவை புரிந்தால் புத்திர பாக்கியம் ஏற்படும். நீ முன்னொரு காலத்துல பசுவினிடத்துல பட்ட அபச்சாரம் கோஹத்தி செய்திருக்கிறாய். அதனால கன்றோட ஜலம் பருக வந்த அந்த பசுவை ஓட்டிவிட்டு நீ அருந்திய பாப்பம், அதனால அதை போக்கணும். இனிமே பசுவுக்கு இது போன்ற தீமையை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதியோட துவாதசி தோறும் பசுவுக்கு நீ கீரை வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆவணி மாசம் சுக்ல பக்ஷ ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தால் உனக்கு புத்திரன் சம்பவிப்பான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண, அவனும் அதே போல ஏகாதசி விரதம் இருந்தான், கோதானம் பண்ணினான். அதுக்கப்புறம் அவன் புத்திரனை பெற்றான் அப்படிங்கிறது சரித்திரம். அதனால ஆவணி கிருஷ்ண ஏகாதசி, ஆவணி சுக்ல ஏகாதசி மகாத்மியத்தை நாம பார்த்திருக்கிறோம்.